ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் ஒரு வாழ்க்கையின் அனுபவம். இந்த கதை என்னுடைய ஃப்ரெண்டினுடையது. வாசுதேவன் என்று பெயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அது மாதிரியான வருஷம். மிக்சியும் கிரைண்டரும் பல பேர் வீட்டில் வந்துடுத்து, இன்னும் சில பேர் வீட்டில் வரல. வாசுவின் வீட்டில் கூட வரல. அவன் ஒரு தடவை விசாரித்தான், என்ன எவ்வளோ ஆகும் நாராயணா அப்படின்னா. என்ன ரெண்டையும் ஒரு த்ரீ தௌசண்ட் இல்லை two thousand seven hundred seven ஹண்ட்ரட்குள்ளே வாங்கலாம் அப்படின்ன உடனே அவன் சொன்னான், சரி மாமனார்ட்டையோ இல்லை மச்சினர்ட்டையோ கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சமயம். அந்த சமயத்தில் தான் அவனுடைய கதை தான் தொடர்றது. அவனுடைய மனைவி ஒரு நாள் சொன்னாள், எனக்கு முதுகு பிடிச்சின்னு இருக்குன்னு தெரியாமல் இட்லிக்கு ஊற போட்டுட்டேன், நீங்கள் கொஞ்சம் கல்லோரெல்லாம் அழைச்சி கொடுப்பீ அடித்து கொடுப்பேளான்னு கேட்டிருக்கா ஒய்ஃபு, கமலா அவ பேர். இவனு இவனுக்கு இட்லி மாவு அரைச்சி பழக்கம் உண்டு. அம்மாவுக்கு நிறைய தரம் பண்ணியிருக்கான். ஆனால் அம்மா வந்து ஒரு ஒரே ஒரு காரியம் பண்ணுவாள். அவன் பக்கத்தில் உட்காண்டு கல்லூரல் ப அந்த பக்கம் உட்காண்டு மாவை அவள் புரட்டி புரட்டி போடுவாள் கல்லூரலுக்குள்ளே. அப்புறம் சில இதர காரியங்கள், மாவு எடுத்து போடுறது, கல்லோரலை குழவியை சுத்தம் செய்கிறது, இந்த காரியத்தெல்லாம் அம்மா உடனடியாக செய்ய, இட்லி அரைப்பது என்பது ஒரு கடினமான விஷயமாக வாசுதேவனுக்கு, அதாவது வாசுக்கு படவில்லை. அதனால் இப்போ மனைவி சொல்லிட்டா, கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆறுது, ஒரு பெண் குழந்தை, ஒய்ஃபோட இன்னும் வாக்குவாதம் சண்டையெல்லாம் இன்னும் வரல, இன்னும் ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் இடையே பிரியம் ஒண்டி தான் ஓடின்னு இருக்கு. அதனால் இந்த மனைவியை குஷி குஷிப்படுத்துவதற்காக வாசு உடனே தயாரானான். ஆனால் இவனை கல்லோரலை அலம்ப வேண்டியிருந்தது, குழவியெல்லாம் அலம்ப வேண்டியிருந்தது. ஊற போட்ட உளுத்தம்பருப்பை அரைக்கிறான் இப்பொழுது. அம்மா சொல்லி கொடுத்துருக்கா, அதில் கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டால் இட்லி மெல்லிசாக வரும்னு. ஸோ அதை ஒய்ஃப்கிட்ட சொல்ல, சரி அது ரொம்ப வேண்டாம் இருப்பா, அந்த மா அந்த உளுத்தம்பருப்போடையே ஊற போட்டிருந்தான் அவன் மனைவி. எல்லாத்தையும் தேய்ச்சி நல்லா அரைச்சான். மெது மெதுவாக ஆகிடுத்து.
மாவு நல்லா அரைச்சிட்டான் போடுவான்னு சொல்லுவோம். இப்போது இந்த போடுவானை வந்து ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். ஆ அதையும் அவனால் செய்ய முடிஞ்சுது. ரொம்ப அலம்ப வேண்டாம். இப்போது அதிலேயே அதே கல்லோரல்லையே புழுங்கு ஊற போட்ட புழுங்கரிசியும் அரைக்கலாம், ஓ பிரச்சனை இல்லை. நன்னா அரைச்சேன், ரொம்ப நன்னா அரைச்சிருந்தா மாதிரி பட்டது அவனுக்கு. அப்புறம் புழுங்கரிசி, அதை அரைச்ச புழுங்கரிசி, அதை புழுங்கரிசி மாவையும் இதையும் போட்டு ஒரு பெரிய பாத்திரமாக குமலா கொண்டு வர எல்லாத்தையும் கலந்து நன்றாக க எல்லாத்தையும் நன்னா கலந்தான். அதாவது போடுவானும் அரிசி மாவும் நன்னா கலக்கணும், அதை செஞ்சான். அதே மாதிரி அவனுக்கு தோன்றியபடி உப்பு சேர்த்தான். சரி, ஆஹா, அடுத்த நாள் நான் இட்லி நன்னாவே வந்திருந்தது. ஆ நீங்கள் ரொம்ப நன்னா இட்லி மாவு அரைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான் ஒய்ஃபு. ஆஹா, என்ன புகழறை அப்படின்னு சந்தோஷமாக இருந்தான். இதெல்லாம் நடந்து ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் வாசுதேவனுக்கு பெங்களூரில் ஆஃபீஸ் விஷயமாக வேலைக்கு போக வேண்டியிருந்தது. பெங்களூரில் தான் அவனுடைய வேட்டாம். மாமனார் மாமியார் ரெண்டு மச்சினர்கள் இருக்கிறார்கள். அங்கே போய் ஒரு நாலு நாள் இருந்துட்டு வேட்டாத்து வேட்டாத்து உபச்சாரத்தை எல்லாம் அனுபவிக்கலாம் என்று தயாரானான் வாசுதேவன். போனான். அங்கே ரெண்டு நாள் ஆச்சு. அப்புறம் மூணாவது நாள் அன்னைக்கு மாமியார் கூட, மாப்பிள்ளை கொஞ்சம் வாங்கலாம் வரேளா அப்படின்னு கேட்டால் பக்கத்தில் போனான். கமலா சொன்னான், கமலா இவனுடைய ஒய்ஃபு, கமலா சொன்னான், மாப்பிள்ளை நீங்கள் இட்லிக்கு நன்னா அரைப்பேலாமே அப்படின்னு கொஞ்சம் அரைச்சி தருவேளான்ட்டார். இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ம் கமலா திரும்பி பார்த்தான். அவளும் சொ ஆ நீங்கள் தான் நன்னா அரைப்பேளே அப்படின்னு அவளும் சர்டிஃபிகேட் கொடுக்க எல்லா வேலையும் செய்ய வேண்டியிருந்தது வாசுதேவனுக்கு. கல்லூரால் அலம்புறது, அவள் வீட்லேயும் மிக்சியும் கிரைண்டியும் இல்லை, கிரைண்டரும் இல்லைங்கிறத சொல்ல வேண்டியிருக்கு. இவனே எல்லா வேலையும் செய்தான். தன்னுடைய வீட்டில் தனக்கும் தன்னுடைய மனைவிக்கும் இல்லை சின்ன குழந்தைக்குமாகத்தான் இட்லி அரைக்க வேண்டியிருந்தது. இங்கே மாமனார் மாமியார் ரெண்டு மச்சினர்கள், அப்புறம் தன் குடும்பத்துக்கு என்று ஆறு பேருக்கு அரைக்க வேண்டியிருந்தது. வேலை கொஞ்சம் கடினமாக போய் கொண்டிருந்தது. மாமியாரால் எந்த உதவியும் இவனுக்கு செய்ய முடியவில்லை. கமலாவும் அப்பாவோட சொந்த சொந்த வீட்டில் இருக்கிற இருக்கிறதுனால அவளும் கொஞ்சம் சுதந்திரமாக இருந்தாள். பொறுமையாக எல்லாவற்றையும் செய்து முடித்தான். இப்பொழுது அவனுக்கு இப்பொழுது வாசுவுக்கு முதுகு பிடித்து கொண்டது. இதுதான் பெண்டாட்டியின் புகழ் உரையும் புகழ் உரையும் அதனால் விளைந்த பின் விளைவுகளும். இதுதான் இந்த இந்த பதிவுக்கு தலைப்பு பெண்டாட்டியின் புகழ் உரையும் அதன் பின் விளைவுகளும். பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது உண்மையான நிகழ்ச்சி இது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.